தனுசு,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பஞ்சமாதிபதி பாக்யாதிபதி இணைவும் பார்வையும் அற்புதமான பலனை செய்ய காத்திருக்கிறது. அதாவது பஞ்சமாதிபதியாகிய செவ்வாய் பகவான் அவர் வந்து உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிறார். பாக்யாதிபதியாகிய சூரிய பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். அவரை உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் பார்க்க போகிறார். அதனால் அவ்வளவு யோகமும் படைத்த தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் எட்டாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்பை பார்ப்போம். அதன்படி நம்ம முதல் சொன்ன மாதிரி பாக்யாதிபதியும் பஞ்சமாதிபதியும் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு சிறந்த பலன். அடுத்து ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சியை அமர்ந்திருக்கின்றார். நான்காம் இடத்துல ராகு பகவானும், ஐந்தாம் இடத்தில் உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் தனித்து அமர்ந்திருக்கின்றார். அவருடைய பார்வை உங்கள் ராசியை பார்த்துட்டே இருக்கு. குரு பார்க்கக்கூடிய நன்மை. அடுத்து பத்தாம் இடத்துல கேது பகவானும், பன்னெண்டாம் இடத்துல புத பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த வாரத்திலான கிரக அமைப்புகள். இந்த வாரத்தில் உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதியாகிய சந்திர பகவான் ஆறு ஏழு எட்டு இடங்களில் வந்து அமர காத்திருக்கின்றார். இதுதான் இந்த ராசிக்கு முதல் விஷயம். பொதுவாக வந்து சந்திராசிரமமோ வேதியோ இல்லாமல் இருந்தால் அந்த வாரம் வந்து ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். ஆனால் அந்த வாரத்தில் வந்து உங்களுக்கு வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் சந்திராசிரமம் வர வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த வாரத்தில் அந்த அந்த இரு நாட்களும் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. நம்மளே நாளும் கோளும் ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று வளர்பிறையில் வரக்கூடிய திரியோதசி திதி. அன்றைய தினத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய நாள், பிரதோஷமாக வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அருமையான நாள். அடுத்து திங்கக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்றைய தினத்தை வந்து கரிநாள் தான், ஆனாலும் யோகமான நாள். அந்த நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் வருகிறது. ச சதுர்த்தசி திதி தே வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி திதி வருகிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை, அதாவது இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி திதி, மார்கழி மாதத்து முழு பௌர்ணமி திதி, யோகமான திதி. நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் வருகிறது. அதே மாதிரி அந்த பௌர்ணமி திதி வந்து யோகமான நாள். அடுத்து புதன்கிழமை அன்னைக்கு, புதன் வந்து உங்களுக்கு விசேஷமான நாள். ஏன்னா சந்திரன் வந்து ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பார். அது ஒரு விசேஷமான நாள். அந்த புதன்கிழமை அன்னைக்கு நட்சத்திரம் வந்து அருமையான நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம். அன்றைய தினம் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய சகல ஆலயங்களிலுமே வந்து நடராஜருக்கு அபிஷேக ஆராதனை நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் புதன்கிழமை அன்னைக்கு.
அடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு, இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா துவிதியை திதி நட்சத்திர தேய்பிரையில் வரக்கூடிய துவிதியை திதி நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். அன்று வந்து பரசுராமருடைய ஜெயந்தி, சுபமுகூர்த்த நாள். அடுத்து வெள்ளியும் சனியும் நான் சொன்ன மாதிரி சந்திராசிரம தினங்களால கொஞ்சம் மத்தியமான நாள் தான் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அன்பாலே பொதுவாக வந்து பொருளாதாரம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப உங்கள் ராசிக்கு சூரிய முதல் சொன்ன மாதிரி சூரியன் செவ்வாய் இணைவே நல்ல பலம். அதனால் பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்த போதிலும் தனஸ்தானாதிபதியாகிய அதாவது ரெண்டாம் இடத்த அதிபதியாகிய சனி பகவான் மூணாம் இடத்துல பெயர்ச்சி அடைஞ்சு அமர்ந்திருக்கிறார். அதனால் பண பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக பிடிச்சி வச்சுக்கோங்க. தேவையில்லாத செலவுகளை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். அதே மாதிரி இந்த தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத பேச்சுக்கள், அதாவது நானாச்சு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்கிற மாதிரி எதுவும் செய்யாதீங்க. அப்படி செய்யாமல் இருந்தாலே இந்த வாரம் வந்து ஒரு நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி அட்டமாதிபதி வந்து உங்களுக்கு வந்து ஆறு இப்போ எட்டு இடத்துல உட்கார்றப்ப கொஞ்சம் வலு கொடுப்போம், வலுந்து வலு கம்மியாக தான் இருப்பார். அதனால் பண பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகளை தவிர்த்து விடுதல் நலம். தேவையில்லாமல் பணப்புழக்கத்தை தவிர்த்து விடுதல் நலம் தரும். இது வந்து பொருளாதாரத்தில். அடுத்து உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்தை சுக்கிரன் பகவான் பன்னெண்டாம் இடத்துல உட்காந்து ஆறாம் இடத்தை பார்த்துட்டே இருக்கிறார். அதனால் உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் அதாவது தேவையில்லாத உணவுகளை வந்து தவிர்த்து விடுங்கள். டென்ஷனை தயவுசெய்து குறைச்சிருங்க. அதே மாதிரி அலைச்சலை வந்து குறைச்சிக்கோங்க. இதுதான் வந்து இந்த வாரத்தில் உடல் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு நல்ல பலனாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த பல விஷயங்கள்லாம் கை கொடுத்து உதவும். ஏன்னா பத்தாம் இடத்தை விதியாகிய புத பகவான் பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரனோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறது நல்ல ஒரு பலன் கொடுக்கும். அதாவது வந்து எதிர்பார்த்த லாபங்களும் ஒரு புது முயற்சியில் செய்கிறதுக்கான வாய்ப்பையும் கூட ஏற்படுத்தி கொடுக்கணும்னு பார்த்துங்களேன். ஏன்னா மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவார். அந்த கணக்குப்படி பார்க்குறப்ப ஜீவனாதிபதி நல்ல லாபத்தை கொடுப்பார். அதே மாதிரி சனி பகவான் மாறி இருக்கார் இல்லையா, சனி பெயர்ச்சி, அது வந்து முயற்சிக்குரிய மூன்றாம் பாவத்தில் அமர்ந்திருக்கனால உங்களுடைய முயற்சி சக்ஸஸ் ஆகவே இருக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இது வந்து உங்களுக்கு தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் நினச்சதெல்லாம் இந்த வாரத்தை ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு ஜெயமே ஜெயம், அந்த அந்த அளவுக்கு வந்து ஜெயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இந்த வாரத்தில் நிச்சயமாக உண்டு. அதனால் உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு நல்ல நற்பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் வந்து விடுமுறை காலம் அப்படிங்கிறனால அவங்க வந்து என்ஜாய் பண்ணட்டும், அது அதே அவங்களுக்கு போதும். அடுத்து வந்து சுபமங்கலம். சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தை கொஞ்சம் ஒத்தி வைத்தால் நலம் தரும். ஏன்னா இந்த வாரத்தில் வந்து எட்டாம் இடத்தை விதி ஆறு எட்டுங்கிற இடத்துல உட்காரனால அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு லாபங்கள் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு சுபமங்கலத்தை சற்று ஒத்தி வைத்தால் நலம் தரும். அடுத்தபடியாக பெண்களுக்கு மிக யோகம். ஏழாம் இடத்தை பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கனால காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும் அப்படிங்கிற விதிப்படி உங்கள் ராசிக்கு சுக்கிர புதனும் இணைந்து அமர்ந்திருப்பது ஒரு நல்ல அருமையான பலனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் கணவன் மனைவி உறவு பலப்படும், அந்யோன்யமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், பொறாமப்படுற அளவு கூட இருக்கும். ஆனால் தேவையில்லாத சில நபர்கள், அந்நிய நபர்களால் உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன குறுக்கீடுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது கணவர் வந்து ஏதாவது டென்ஷனாக இருக்கிற வாய்ப்பு, இதெல்லாம் நடக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனாலும் ஒரு நல்ல பலன்களே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் செய்கிற பெண்களுக்கு இந்த வாரம் வந்து புது முயற்சியை தயவுசெய்து கொஞ்சம் ஒத்தி வைங்க. ஆனால் பணப்பொருளாதாரம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல் சொன்னேன் பணப்பொருளாதாரம் சுமாராக இருக்குன்னு, பெண்களுக்கு வந்து பணப்பொருளாதாரம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, சுக்கிரன் வந்து நாடி விதிப்படி சுக்கிரன் என்றால் பெண்கள், அவங்களுக்கு தனஸ்தானத்தில் வந்து செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறது நல்ல யோகத்தை கொடுக்கும். அதனால தான் வந்து பெண்களுக்கு இந்த வாரம் சேமிப்புகள் வந்து கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது சேமித்த பணத்திலிருந்து எடுத்து ஏதாவது மங்கள செலவுகள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள், அல்லது குழந்தைகளுக்கு கொடுக்குற வாய்ப்பு, குழந்தைகளால் லாபம், குழந்தைகளுக்கு லாபம் கிடைக்கிற வாய்ப்பு, சுற்றுலா ஸ்தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு, இதெல்லாம் இந்த வாரத்தில் அமையக்கூடிய வாய்ப்பு பெண்களுக்கு உண்டு. அதுவே சுபமங்கலத்தை எதிர்பார்த்திருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஒத்தி வைத்தால் நலம் தரும். தனுசு ராசி என்பதே பொதுவாக இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஞாயிற்றுக்கிழமைக்கு பிரதோஷம் வருகிறது. இந்த பிரதோஷ காலகட்டங்களில் நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். அடுத்து செவ்வாய்க்கிழமைக்கு பௌர்ணமி திதி வருகிறது. அந்த பௌர்ணமி திதியில் முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு பண்ணுங்கள், நல்ல யோகங்கள் கிடைக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி வருகிறது. விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். இது எல்லாம் உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் சனிக்கிழமை அன்னைக்கு இப்போ தான் வந்து வைகுண்ட ஏகாதசி முடிஞ்சிருக்கு. இப்போ நடக்கிறது பூரா ராப்பத்து நிகழ்ச்சி. இந்த வாரம் முழுவதும் ராப்பத்து நிகழ்ச்சி நடக்கும். அதனால் பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். சகல நன்மைகளும் யோகங்களும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு சகல நன்மையும் லாபத்தையும் தருவதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.